ஒரு பக்கம் இங்கே அயலியோட சித்தியும் அத்தையும் வந்துட்டு அவங்க மண்டபத்தில் இருக்கக்கூடாது, இருந்தால் வந்துட்டு அவங்க ரித்விகாவோட அக்கான்றது தெரிஞ்சிடும்ன்றதுக்காக ஏதேதோ சொல்லி அவங்கள வந்துட்டு வேலைக்காக வெளியே வெளியே அமுச்சு விட்டுருக்காங்க. அதே மாதிரி ரித்விகாவோட செப்பல் பிஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு போய் தைச்சிட்டு வர சொல்லி அமுச்சு வைக்கிறாங்க. அயலியும் கொஞ்சம் கூட மனசு கோணாமல் சந்தோஷமாக அதை எடுத்துகிட்டு வந்து செப்பல் கடையில் கொடுக்குறாங்க. கொடுத்து அவர்கிட்ட கொடுத்து எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்கிறாங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆகுமான்னு சொல்கிறாங்க. சரின்னு வண்டி மேலே சாஞ்சிட்டு இப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜ் படிக்கிற பொண்ணு பஸ் ஸ்டாண்ட் கிட்டே நின்றுட்டுருக்கு. அந்த பொண்ணுக்கிட்ட ஒருத்தன் வந்துட்டு வம்பு பண்ணிட்டு இருக்கான். அவன் என்ன பண்ணுறான்னா கையில் இந்த பாட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்கான் அந்த பொண்ணு மூஞ்சிலே அடிக்கிறதுக்காக. அதை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு இப்போ சொல்லுடி, நீ என்னை காதலிக்கிறேன்னு சொல்லுடி, இல்லைன்னா ஊற்றிடுவேன்ற மாதிரி பயமுறுத்திட்டு இருக்கான். அந்த பொண்ணு என்ன பண்ணுறதுனே தெரியல. எல்லாம் சுற்றி நின்று இது பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அயலி அதை முதல்ல நோட் பண்ணல. கண்ணாடி வழியாக திடீர்னு பார்க்கும்போது பின்னாடி பக்கமாக இது நடக்கிறத நோட் பண்ணுறாங்க. கரெக்டாக அவன் ஊற்ற போகிற நேரத்தில் அயலி வந்துட்டு அவன் கையை பிடிச்சிடுறாங்க. பிடிச்சி அந்த பாட்டிலை தட்டி விட்டு அவன் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் அடிக்கிறதுக்கு வராங்க. அவங்க கூட செம்மையாக ஃபைட் பண்ணி அவனை சரியான அடி போடுறாங்க. போடுமா அப்படிதாம்மா போடணும்னு சொல்லிட்டு செப்பல் கடைக்கார தாத்தா வந்துட்டு சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாக செப்பல் தெரிஞ்சுக்கிட்டே சொல்லிட்டு இருக்காரு. பொறுத்திருந்து பார்க்கலாம் வேற என்ன மாதிரியான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வர போகுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for.